இன்றைய முதல் செய்தியாக பார்த்திருக்கேன், இன்னைக்கு 5ஆம் தேதி செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம், ஓணம். நேயர்கள் அனைவருக்கும் ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான ப்ரெஸ் மீட் நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் செங்கோட்டையன். அதே போல ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தார். அவருடைய டிமாண்ட் என்னன்னா, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் சில பேர் தனியாகவே கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து மீண்டும் வலுவான ஒரு அதிமுகவை ஏற்படுத்தணும், அப்பொழுதுதான் திமுகவை வென்றெடுக்க முடியும். எம்ஜிஆரும் அப்படி சொல்லியிருக்காங்க, ஜெயலலிதாவும் அப்படி காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க?
செங்கோட்டையன் மிக நீண்ட நாளாக அதிமுகல அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரும் எனக்கு மனக்குமுறல் இருக்குன்னு கோடிட்டு காமிச்சு, நீங்க ரொம்ப ஆழமான அரசியல்வாதிகளை நீங்க பாத்தீங்கன்னா, பழுத்த கைதேர்ந்த அரசியல்வாதிகளை பாத்தீங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களால நீங்க கூடவே டிராவல் பண்ணா கூட ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு உதாரணமா சொல்லணும்னா நம்ம பெரிய அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன், அவருடைய முகத்தில இருந்தோ அவருடைய பேச்சுக்கள்ல இருந்தோ நீங்க எந்த விதமான ஒரு சின்ன வித்தியாசத்தை கூட நீங்க கணிக்க முடியாது. இது ரொம்ப சீசன்டு பொலிட்டீஷியன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் அது. ஆனா ரொம்ப அடிப்படையா இது தேவையான ஒரு இது. அந்த மாதிரி செங்கோட்டையனும் கிட்டத்தட்ட 11 முறை அசம்பிளிக்கு தேர்ந்தெடுத்து தொடர்ந்து அவரும் அதே ஃபர்ஸ்ட் பவானியா, அதுக்கப்புறம் கோபிச்செட்டிப்பாளையம், தொடர்ந்து அவர் 77லேருந்து சட்டமன்றத்தில் இருந்துட்டு இருக்காரு, ஒரே ஒரு முறை தவிர. அவ்வளவு ஆழமான அரசியல்வாதி, மக்களின் அன்பை பெற்றவர், எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடன் அரசியல் பிரயாணம் செய்தவர்.
அதிமுகவுடைய பிரச்சார செயல் திட்ட வகுப்பாளரே அவர் தான் அப்படின்னு.
நான் கண்ணால பார்த்தது 2004 பாராளுமன்ற தேர்தல் அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள அவர் முதல் நாளே வந்துருவாரு. எங்க நீங்க பிரச்சார ஸ்டேஜ் இது பண்ணிருக்கீங்க, எத்தனை பேரை பிஜேபி சார்பா அம்மாவுக்கு வரவேற்பு கொடுக்கறதுக்கு இருக்கீங்க, அதுல எத்தனை பேரை ஃபில்டர் பண்ண முடியும், இல்ல நாம ஏதாவது ஆட் பண்ணோம்னா அதுல என்ன இது பண்ணுவோம், நீங்க எந்த இடத்துல வச்சீங்கன்னா அம்மாவுக்கு மக்களை பார்க்கறது கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை அவர் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பாக, அப்ப இவருக்கு now he is nearing 80, 60 வயசுல கூட நல்ல ஒரு துடிப்பான இளைஞன் போன்று கயிறு இதா இருந்தா தாண்டி போய், ஏன்னா வேகம் அந்த அளவுக்கு ஒரு வேகம் நிறைந்தவர். அவரின் மறைந்த ஜெயலலிதாவின் நன்மதிப்பை பெற்றவர். அதோட பிரச்சார யுக்திகள்லையும் பிரயாணங்கள் திட்டம் வகுக்கிறதுலையும் தேர்தல்னா செங்கோட்டையன் தான், அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையை பெற்றவர். அவருக்கும் ஒரு சர்க்கிள் கொஞ்ச நாள் அவரும் பொறுப்புல இருந்து விலகி இருந்தார். பின்னர் மீண்டும் அந்த அம்மாவாலேயே இணைத்துக் கொள்ளப்பட்டார். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனால் இப்ப இன்னைக்கு செங்கோட்டையனோட பிரஸ் மீட் பெரிய அளவுல, அதுவும் நான் பாரதிய ஜனதா கட்சியில் பிரயாணிப்பதால் நான் கருத்து சொல்வதுங்கிறது நம்முடைய கருத்து இல்லாம அந்த செய்தியை செய்தியா மட்டும் நம்ம சொல்லி கடந்து போவோம்.
அதுல அவர் வந்து பிஜேபியோட போன தேர்தலில் கூட்டணி வச்சிருக்கணும். வேற நம்மளுடைய வலதுசாரி ஆதரவாளர்கள், குறிப்பாக ரவி டிடிஎஸ் போன்றவர்கள்லாம், அவர் 2024 வந்து பிஜேபி கூட்டணி வேண்டாம், அதனாலதான் தோத்தோம் அப்படிங்கிற மாதிரி மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கலன்னு சொன்னதா சொல்லியிருக்காரு. இருக்கலாம், அவர் சொல்லியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் மாற்றம் ஒன்றே மாறாதது, அவ்வளவுதானே. பண்டாரம் பரதேசின்னு ஏசின கருணாநிதி அதுல இருந்து ஒரு 14 மாசத்துல 10 மாசத்துல கூட்டணி வைக்கலையா? அது வந்து ஒரு இதெல்லாம் நகை முரண். அரசியல்ல வந்து இந்த முரண்பாடுகள் எல்லாம் இருக்கும், வாழ்க்கையிலேயே முரண்பாடுகள் இருக்கும். இந்த முரண்பாடுகளோடயே வாழ பழகிக்கிறோம், அவ்வளவுதான். இது அரசியல்ல இன்னும் கொஞ்சம் வெளியில பார்க்கும்போது தெரியறதுனால உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, நேத்தி அவன் இப்படி சொன்னானே, இன்னைக்கு இப்படி பேசுறானே, அந்த வார்த்தைகள் வரும். யார் சொல்றாங்க, அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? இப்ப இதே KP Munusamy மாதிரி ஆட்கள் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுடைய நோக்கம் வேற. அவருக்கு வந்து ஆழ்ந்தமான இந்த திராவிடியா சிந்தனையில ஊர்னவர் KP Munusamy. அவர் நாளைக்கு இந்த கட்சியில நாளைக்கு அவருக்காக நான் பிரச்சாரம் பண்ண போலாம், இல்ல ஒருவேளை எனக்கு ஒரு இந்த கட்சி எங்கேயாவது ஒரு தட்டுக்கிட்டு போய் எனக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அவரே கூட நாளைக்கு எனக்கு பிரச்சாரம் பண்ண வரலாம். ஆனால் KP Munusamy போன்ற ஒரு விஷவித்து கிடையாது இவர் செங்கோட்டையன்.
செங்கோட்டை.
பை அண்ட் லார்ஜ் வந்து அவர் வந்து ஒரு பெரிய இந்துத்துவவாதி கிடையாது, ஆனால் ஒரு சாதாரணமான ஒரு இந்து. அவர் வந்து ஒரு வழிபாட்டு முறையில் தன்னை இந்துவாகவே வாழக்கூடியவர், இந்து முறைப்படியே இருக்கக்கூடியவர்.
அதனாலதான் அந்த பிரஸ் மீட்டுக்கு வரும் பொழுது சிதறு தேங்காயை உடைச்சிட்டு தான் வீட்டுல இருந்து கிளம்புவார்.
அதை நான் பார்க்கல, ஆனா மீதி கண்டென்ட் தான் பார்த்தேன். அதனால அவர் வந்து இது நான் கடந்த காலத்துல அவர் அப்சர்வ் பண்ணது வரைக்கும் சொல்றேன். பிரச்சாரம் தொடங்கும் போதும் சாமி கும்பிட்டு தான் அவர், அந்த ஜெயலலிதா அம்மாவோட பிரச்சாரத்துக்கு வரும்போதும் அவர் சாமி கும்பிட்டு தான் அங்க அவர் வர இடங்கள்லயும் செயல்பட்டு இருந்தாரு. அதனால ஜென்ரலா அவர் அப்சர்வ் பண்ண வரைக்கும் நான் சொன்னது அது. அப்படி இருக்கும்போது அதனால அந்த அளவுக்கு நம்ம அவரை விமர்சிக்கணுங்கிறதுல அவருடைய நோக்கமும் வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சி சிதறி தேங்காய் மாதிரி போயிடக்கூடாதுங்கிற ஒரு ஆதங்கத்துல சொல்லலாம். இன்னொன்னு, இன்னைக்கு நயினார் அவர்களும் பண்ணையார் நயினார் அவர்களும் சொல்லியிருக்காங்க, அதிமுக ஒருங்கிணைந்து இருந்தால்தான் அது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, நம்மில் ஒற்றுமை இல்லையே
அனைவருக்கும் தாழ்வு.
அனைவருக்கும் தாழ்வு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால ஒற்றுமையா இருக்கும்போது மட்டும்தான் சாதிக்க முடியும். 2021 வந்து டிடிவி தினகரனுடைய 3% ஓட்டு 4% ஓட்டு வைட்டலான ஒரு டிஃபரன்ஸ் கொண்டு வந்தது. டிடிவியை கூட்டணியில வச்சிருந்தாங்கன்னா அமித்ஷா பேச்சை கேட்டு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு இதா இருந்திருக்கும். இப்போ இந்த கூட்டணி வலுவா இருக்கணும்னா இதுதான் ஒரு சரியான அணுகுமுறையா இருக்குங்கிறது இன்னைக்கு பிரேமலதாவும் அதான் சொல்லியிருக்காங்க. இது அதிமுகவின் உள்கட்சி விஷயமாக இருந்தாலும், இது எடப்பாடி அவர்களுக்குள்ளாகவே இருந்தாலும், இது காலப்போக்கில் it may take different dimensions. அந்த மாதிரி எல்லாம் போகாம அதை வந்து பழுத்த அரசியல்வாதியான எல்லாரையும் அந்த வில்லுதலன் வாத்தாபின்னு அண்ணன் நம்பி இருந்தானா, ஏதாவது ஜீரணம் பண்ணிட்டு ஏழுன்னு ஏப்பம் விடுறா. அந்த அளவுக்கு உண்மையிலேயே நான் அதை எடப்பாடியோட இதை நான் பாராட்டுறேன். நான் கிண்டல் பண்றதுக்காக சொல்லல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக்னஸ். நீங்க எடப்பாடியை வந்து நம்ம பல பேர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க, அவர் என்ன அப்படின்னு. ஆனா அவர் அப்படி கிடையாது.
சின்னத்தையே கைப்பற்றினாரு.
அது எல்லாமே அவர் வந்து அனைத்து சித்து வேலைகளையும், அரசியல்னாலே சித்து வேலை இருக்கணுங்க. என்ன ஒரே ஒரு இது, கட்சியா தனக்கா அப்படிங்கிறது அது அவங்களுடைய விஷயம். பட் ஸ்டில் தமிழ்நாட்டின் நலனின் கருதி உங்களை நம்பி பாஜகவும் அந்த ரெட்டைலை சின்னத்தோட தான் நீங்க இருப்பீங்க, உங்களுக்கும் நாங்க we will play supportive ரோல்னு சொல்லும் போது தமிழ்நாட்டு ஜனங்களின் மக்களின், தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை எடப்பாடிக்கும் இருக்கின்றது. அதனால காலப்போக்கில் அதை பார்ப்போம் நம்ம.